ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை அனைத்திலும் கடவுளை காணலாம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரபஞ்சம் முழுவதும் அதன் நாயகனான இறைவன் வியாபித்துள்ளான். எல்லாவற்றிலும் எங்கும் எப்போதும் அவனையே நாம் காண வேண்டும், காண்கின்றோம். எல்லாவற்றிலும் இறைவன் பார்ப்பவனாக இருக்கிறான். பார்க்கப்படும் பொருளாக அவனை நமக்கு அந்நியமாக கூடாது. பார்வையை பார்ப்பவனுக்கு உள்ளே திருப்பி பார்த்தால் தான் பகவான் தரிசனம் கிடைக்கும். வெளியில் தெரியும் காட்சிகள்லாம் ஒருவனுடைய கற்பனையே, அது மனோமயமே. மனம் ஒருமையுற்றால் காணும் காட்சிகள் அவனை காணலாம், காட்சிகளில் அவனை காணலாம். பகவான் ரமணர் உள்ளது 40 பாடலில் இதை தருகிறார். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் ஆர்பேறு உருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையிற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையிற் காணல் உணர்ந்திருக. எந்த நாமம் வைத்து எந்த உருவத்தில் இறைவனை உபாசித்தாலும் அந்த உபாசனை நாம ரூபங்களற்ற அந்த பரிபூர்ண வஸ்துவான இறைவனை காணும் வழியாகும். ஆனாலும் அந்த வஸ்துவின் உண்மையை தன் உண்மை தானே அது என்று அறிந்து அதில் ஒடுங்கி, அதாவது மனம் செத்து கற்பனையற்று தன்மயமாய் அதுவாய் இருப்பதே உண்மையான தரிசனமாகும். நினைப்பற்று கடவுள் பார்ப்பவனின் தூய உணர்வாகவே விளங்குகின்றான். அந்த உணர்வோடு பார்த்தால் அனைத்திலும் கடவுளை காணலாம். பகவான் ரமணர் இதை உபதேச உந்தியார் பாடலில் தருகிறார். எண்ணுரு ஆவும் இறை உருவாமென வெண்ணி வழிபடல் உந்தி பெற ஈசன் நற்பூசனையும் உந்தி பெற. கடல் அலைபோல் உள்ளத்தில் எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. எண்ணங்களே நாமமாகவும் ரூபமாகவும் வடிவம் கொள்கின்றன. எனவே எண்ணுகின்ற எண்ணத்தால் தோன்றுகின்ற அனைத்தையும் இறைவன் வடிவமாகவே கருதி வழிபட வேண்டும் என்று உபதேசிக்கிறார் பகவான். எண்ணங்கள் அவரவருடைய மனப்பக்குவத்திற்கேற்ப நல்ல எண்ணங்களாகவும் தீய எண்ணங்களாகவும் தோன்றுகின்றன. ஆனால் நாம் எண்ணங்கள் அல்லவே. எண்ணங்கள் பலவாக இருந்தாலும் எண்ணுபவன் ஒருவனே. ஒவ்வொரு எண்ணமும் நான் என்னும் இறை சுரூபமே. எண்ணங்களையும் அவற்றால் உண்டாகும் வடிவங்களையும் நான் என்ற இறை உணர்வோடு தொழுதல் வேண்டும் என்கிறார் பகவான். காண்பவன் பிளவுபடாமல் பேதங்களற்று ஒருவனாக இருந்தால் காணப்படும் காட்சிகளெல்லாம் ஒருமை உணர்வோடு இறை சுரூபமாகவே தோன்றும். எனவேதான் பார்க்கப்படும் காட்சிகள் தோற்றத்தில் பலவாக இருந்தாலும் பார்ப்பவன் அதை ஒருமை கண்ணோட்டத்தோடு காண பழகினால் காண்பதெல்லாம் கடவுள் காட்சியாக தோன்றும். கண்கள் இரண்டானாலும் நாம் பார்க்கப்படும் உருவம் ஒன்றே. அதுபோல உலகத்தில் காணப்படும் காட்சிகள் பலவானாலும் காண்பவன் ஒருவனானால் காணப்படும் உலகமும் ஒன்றாக கடவுள் சொரூபமாகவே ஒருவருக்கு தோன்றும்.
காட்சிகளை கடவுள் சுரூபமாக பார்ப்பதற்கு பகவான் ரமணர் மற்றொரு உபாயத்தை உபதேசிக்கிறார். அந்நிய பாவத்தின் அவனகமாகும் அனன்ய பாவமே உந்தி பெற அனைத்திலும் உத்தமம் உந்தி பெற. அந்நிய பாவம் என்றால் பார்க்கப்படும் பொருளை தனக்கு வேறாக பாவித்து பார்த்தல். அவ்வாறன்றி பார்க்கப்படும் பொருளும் தானும் ஒன்றே என்ற ஒருமை பாவத்தோடு தன் உணர்வோடு பார்ப்பதே உத்தமமான உயர்ந்த பார்வை என்று பகவான் விளம்புகிறார். பாவபலத்தினால் பாவனாதீசர் பாவத்திருத்தலே உந்தி பெற பரபத்தி தத்துவம் உந்தி பெற. ஈசன் எல்லா பாவனைகளையும் கடந்து விளங்குகின்றான். எனவேதான் அவன் பாவனாதீசன் என்று அழைக்கப்படுகிறான். பார்ப்பவன் பார்க்கப்படும் காட்சியும் தானே என்று அனன்ய பாவத்தில் பார்த்து பழகினால் அதுவே நான் என்ற பேதமற்ற தத்துவ நிலை ஒருவருக்கு வாய்க்கும். இதுவே பரபத்தி தத்துவம் எனப்படும். பார்க்கும் தான் ஒருவனே என்பதை ஒரு உபதேச உந்தியார் பாடலில் பகவான் தருகிறார். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டற்றதால் உந்தி பெற தன்மைய நிட்டை இது உந்தி பெற. தான் என்பது தன் இருப்புக்கும் உணர்வுக்கும் பேதமற்ற நிலையில் ஒன்றாக விளங்கி கொண்டிருப்பதால் இவ்விரு பொருளாகிய இருப்பவன் இருப்பை அறிபவன் என்ற பேதம் நீங்கிய நிலையில் தானாக, அதாவது ஆன்மாவாக இருப்பதே தன்னை அறிவதாகும். இதுவே தன்மய தியானம், பிரம்மனிஷ்டை என்றும் அழைக்கப்படுகிறது. தன்னை உணர்ந்த தத்துவ ஞானி காண்பதெல்லாம் தன் உணர்வான இறை சுரூபமே ஆகும். ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.